அன்பு சகோதர சகோதரருக்கு அடியேன் பிரம்மஸ்ரீசங்கர் உங்களிடையே பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம நம்முடைய உடலினுடைய ஆற்றலில் இருக்கிற அந்த விந்து சக்தி எந்த அளவுக்கு, உயிராற்றல் எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு துணை புரியுதுன்றதை நம்ம பார்ப்போம். இப்போ கடவுள் வந்து ஏதோ ஒரு இடத்துல இருந்து நமக்கு வந்து வழி நடத்திட்டுருக்கிறாரு, நம்மளை வந்து பாதுகாக்கிறாரு அப்படின்லாம் நம்ம நினச்சிட்ருக்குறோம். ஆனால் இறைவன் இந்த எண்ஜான் உடம்பிலே அவனுடைய திருவிளையாடல்களை ஒவ்வொரு நிமிடமும் நடத்தி கொண்டிருப்பதால் தான் நாம் மனிதன் என்று அபிமானித்து இந்த உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மனதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற புற உலக விஷயங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவத்தை நம்மளுடைய மனதில் நமக்கு கொடுக்குறோம். ஒரு பதவியாக இருக்கட்டும், ஒரு பட்டமாக இருக்கட்டும் போன்ற விஷயங்கள்லாம் கொடுக்கணும். அது வந்து எதற்காக தேவைப்படுகிறதுன்றதா இந்த உலகத்தில் பொருளாதாரம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நாம் மற்ற எல்லா விஷயங்களும், பணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நாம் வந்து வெளி உலகத்தில் வந்து அதிகமாக நாம் இயங்கணும். இந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக பலரை நாம் வந்து என்ன பண்ணணும், அவர்களை வந்து கொஞ்சம் நம்ம மெச்சிக்கிற மாதிரி செய்யணும் போன்ற விஷயங்கள், அவர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, நாம் வியாபாரத்தை வந்து அவங்களுடைய நம்ம கொடுக்கறது, இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் அப்படின்ற மாதிரியான இந்த டிரான்சாக்ஷன்ஸ்லாம் இருக்குது பார்த்திங்களா. இதற்காகத்தான் வந்து நாம் ஒவ்வொருவரும் பிறரை நாம் கவர்ந்து இழுத்து நம்முடைய சர்வீஸை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறோம். அதே மாதிரி படிச்சுட்டு வந்து ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா வேலைக்கு போனோடனே பணம் சம்பாதிக்கணும். பணம் வந்து எப்போ அதிகமாக கிடைக்கும்னா நமக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிதுன்னா அதிகமான பணம் நமக்கு கிடைக்கும். இது மாதிரியான ஒரு விஷயங்களுக்காக தான் மற்ற விஷயங்களை நாம் பெருசாக நினச்சி கொண்டிருக்கிறோம். பட் இந்த மாதிரியான விஷயங்களை நாம் செய்கிற போது நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு உள்ளே இருந்துட்டு யார் நமக்கு சோர்ஸ் ஆஃப் லிவிங் அப்படின்றத வந்து நாம் மறந்துடுறோம். நம்ம வந்து வாழ்ந்திருப்பதற்கு வந்து யார் நமக்கு ஆதாரம் அப்படின்றதையே நம்ம மறந்துடுறோம். இதுதான் உண்மையில் நடக்கிறது. இதுக்கு தான் நான் வந்து ஒரு வீடியோவில் பேனை பெருமாள் ஆக்குறது, பெருமாளை வந்து பேனா ஆக்குறதுன்னு சொன்னேன். பெருமாள் அப்படின்னா நம்முடைய உடலிலே இருக்கின்ற அந்த இறைவன் பெரும் ஆள். பெரிய விஷயன்றது வந்து நம்முடைய உயிரும் உடலும், அதற்கப்புறம் வந்து நம்முடைய வாழ்வியல் நெறிகள். இப்போ வந்து நாம் வந்து ஒழுங்காக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்முடைய வாழ்வியல் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் நாம் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆனால் நாம் வந்து அற்ப விஷயங்களுக்காகவும் அற்ப சந்தோஷங்களுக்காகவும் நம்மளுடைய இந்த வாழ்வியல் முறையே வந்து நாம் இன்றைக்கி மாற்றி அமைத்து விட்டிருக்கிறோம்.
அப்போ இந்த வாழ்வியல் முறையை மாற்றி அமைக்கும்போது தான் நமக்கு வந்து நோய்கள் வந்து அதிகமாக பெருகியிருக்கு. சரி, இப்போ இந்த நோயிலிருந்து நம்ம எது காப்பாற்றுது அப்படின்னா நம்முடைய உடம்பில் இருக்கின்ற நோய் எதிர்ப்பாற்றல். இந்த நோய் எதிர்ப்பாற்றல் இல்லை அப்படின்னா உடம்புல இந்த உலகத்தில் எந்த விதமான மருத்துவத்தாலையும் நம்மளை காப்பாற்றவே முடியாது. அது எந்த மருத்துவமாக இருந்தாலும் நம்மளை காப்பாற்ற முடியாது. அப்போ ஒரு மனிதன் ஜீவித்திருக்க வேண்டுமென்றால் அவன் நோய் எதிர்ப்பாற்றலை தன்னகத்தே கொண்டிருக்க வேண்டும். இந்த நோய் எதிர்ப்பாற்றல்ன்றது வேறு எதுவும் இல்லைங்க, சுக்கிலம் தான். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் பேசியிருக்கிறேன். இளமை அப்படின்ற அந்த விந்து சக்தி தான் முருகன் அப்படின்றத நம்முடைய புராணங்களில் வந்து நம்முடைய முன்னோர்கள் தவநிலையிலே உணர்ந்து சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்மீகம்ன்றது வந்து வியாபார நிலையிலே ஆக்கப்பட்டதுனால இந்த மாதிரியான உண்மைகள்லாம் வந்து அடியோடு வந்து புதைக்கப்பட்டு விட்டுருக்கு. இன்றைக்கி எல்லாரும் வந்து ஆன்மீகத்தை வந்து ஏன் வந்து பெருசாக எடுத்துக்கிட்டு வேலை செய்கிறாங்க அப்படின்னா, அவர்கள் வந்து அதிலேருந்து பிழைத்திருக்க வேண்டும், அதன் மூலமாக ஒரு வருவாயை வந்து நாம் ஏற்படுத்திக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நாம் ஓட்டணும். ஏன்னா நான் சொல்லிட்டேன், இந்த பணம் அப்படின்றது வந்து இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே பண்ண முடியாது. அப்போது திட்டமான பணம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா நம்ம ஒரு சின்ன ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் நம்ம ஒரு படோடமாக ஒரு பெரிய அளவில் ஒரு வாழ்க்கையை வாழணும்னா நம்ம என்ன பண்ணுறோம், அதீதமான பணம் தேவை. அப்போ அதீதமான பணம்னா எதில் போய் கிடைக்கும் அப்படின்னா இந்த மாதிரியான பெரிய பெரிய நிலைகளில் பதவிகள் பட்டங்கள் அப்படிலாம் வாங்கி போகிறது. இன்னும் அதீதமான ஒரு பதவி பணம் வேணும் அப்படின்னா அரசியல் தான் நமக்கு இன்றைக்கி இருக்கிற ஒரே ஒரு சோர்ஸ். இப்போ நீங்கள் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஈடுபட்டுட்டு அதில் வந்து ஒரு பதவியை நாம் அடைந்து விட்டோம் என்றால் நாம் எந்த விதமான ஒரு நிலைக்கும் நம்ம பணத்தை வந்து சம்பாதிச்சிடலாம் அப்படின்றது இன்றைக்கி வந்து ஒரு நடைமுறை வாழ்க்கையாக இருக்கிறது. ஒரு பத்து பதினஞ்சு தலைமுறைக்கு இப்போ வந்து ஒரு அமைச்சராக நாம் வந்துட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு பத்து பதினஞ்சு தலைமுறைக்கு வந்து நாம் சொத்து சேர்த்து வச்சிடலாம் அப்படின்றது நடைமுறை வந்து இன்றைக்கு இருக்கிறது. அப்போது இவர்கள் எல்லாம் வந்து ஏன் வந்து இந்த ஆன்மீகத்தெல்லாம் வந்து பெருசாக வந்து தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான பதவிக்கும் பட்டத்திற்கும் பணத்திற்கும் அதிகாரத்திற்கும் தான். அப்போது இந்த மாதிரி அதிகாரம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பெரும் ப பணத்தை வந்து சேமித்து வச்சுக்கிட்டு இந்த பத்து தலைமுறைகள் வந்து எது அதாவது ஒரு சின்னதாக ஒரு காஃபி சாப்பிட்றதுக்கு போகிறதுக்கு கூட ஒரு தனி ஜெட்டில் போயிட்டு வந்து காஃபி சாப்பிட்டு வரலாம் அப்படின்ற நிலையில் பணத்தெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு அவங்க கூட கடைசியில் இந்த உயிரை வந்து ஒழுங்காக பேணலை அப்படின்னா மரணம் அடைந்த அடுத்த ஆறு மணி நேரத்தில் வந்து நாறி போகுதில்ல அவங்க உடம்பு. இதை வந்து இந்த சாமானிய மக்களுக்கு இந்த அறியாமையை அதிகமாக மனதில் ஏற்றி வச்சுருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு வந்து புரியவே புரியாது, ஜென்மத்துக்கும் புரியாது. அதனால தான் இன்றைக்கி வந்து ஆன்மீகம் வந்து இன்றைக்கி தறிகெட்டு போயிருக்குது. ஆன்மீகம்ன்றது வந்து என்ன அப்படின்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழின்ற மாதிரி தான் ஆன்மீகம் வந்து போயிடுச்சு. நல்லா சிந்திச்சு பாருங்கள்.
ஆன்மீகம்ன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா மனதை ஒருநிலைப்படுத்தி நமக்கு உள்ளே இருக்கின்ற அந்த அணுக்களை என்ரிச் செய்வதுன்னு சொல்கிற பேர். இப்போ நம்ம அணுக்கள் இருக்குது, இந்த அணுக்களை வந்து நம்ம என்ரிச் பண்ணோம்னா என்ன ஆகுது? அது அணுகுண்டாகுது. அந்த அணுகுண்டை தூக்கி போய் ஒரு இடத்துல போட்டோம்னா என்ன ஆகும்? போட்ட ஒரு நாடே வந்து பொசுங்கி போகுது. போட்ட இடம் ஹிரோசிமா நாகசாகி அப்படின்ற ஒரு அந்த வரலாறை நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அணுகுண்டை வந்து எவ்வளவு பெரிய பேரழிவு அது ஏற்படுத்திச்சுன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் நமக்குள்ளே இருக்கின்ற அணு என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளை உடலை காப்பாற்றுது. இந்த அணுவை வந்து எப்படி என்ரிச் பண்ணதுன்னு தெரியாத மூணு வேளை சாப்பாடு, அந்த தாம்பத்திய உறவுகள், இந்த உடல் இன்பங்கள், போதைப் பொருட்கள், இந்த மாதிரியான ஆசையை வந்து வளர்த்து கொண்டு இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களுக்கு இந்த அணுவை எப்படி என்ரிச் பண்ணுறதுன்றது தெரியறது கிடையாது. ஏன் அணுவை என்ரிச் பண்ணணும்? இப்போ சாதாரணமாக புறத்தில் இருக்கிற அணுவை வந்து என்ரிச் பண்ணும்போது அது அணுகுண்டாக மாறுது. அதனுடைய ஆற்றல் பேராற்றல். அதை எடுத்து போய் ஒரு இடத்துல போட்டால் அழிவை ஏற்படுத்துது. ஆனால் அந்த ஆற்றல் அதற்கு எவ்வாறு வந்தது? அந்த அணுவை என்ரிச் பண்ணுறதுனால தான். அதே போல் நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற இந்த அணுக்களை வந்து நாம் எப்படி என்ரிச் பண்ண முடியும் அப்படின்னா அதற்கு வந்து மனதை ஒடுக்கி தவநிலை என்ற ஒரு நிலையை பண்ணோம்னா மட்டும்தான் அந்த அணு வந்து என்ரிச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம சித்த பெருமக்கள் நமக்கு சொல்லி காமிச்சிட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி கூட வந்து ஒரு சித்தரனுடைய ஒரு வரலாறை படிக்கிறோம். குமரகுருபரர் அப்படின்ற சித்தர், அவர் வந்து காசி விஸ்வநாத ஆலயம் வந்து மூடி கிடக்குது, அதை திறக்கணும்னு சொல்லிட்டு நவாப் கிட்ட போயிட்டு இது பண்ணுறாரு. நவாப் வந்து அவரை வந்து அவமானப்படுத்தி அனுப்புகிறாரு. அவர் வந்து நவாப் வந்து ஒரு சிங்கம் தலை போட்ட ஒரு சிம்மாசனத்தில் உட்காந்துட்டுருக்கிறாரு. இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த குமரகுருபரர் அப்படின்ற அந்த சித்தரை வந்து இவர் அவமானப்படுத்தி அனுப்பிச்சிடுறாரு. மறுநாள் வந்து குமரகுருபரர் வந்து ஒரு உயிருள்ள சிங்கத்தின் மேல் வந்து ஏறி உட்காந்துக்கிட்டு வராரு. வந்தது மட்டும் இல்லாமல் இந்த நவாப் கூட அவருடைய பாஷையிலேயே, முகலாய பாஷையிலேயே அவர் பேசுகிறார். அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வரலாறு. எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னா, இந்த உள்ளிலே இருக்கின்ற அந்த டிஎன்ஏ மூலக்கூறுகளை வந்து நாம் என்ரிச் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்தில் இல்லாத விஷயம்லாம் வந்து நமக்குள்ளே பொதிஞ்சிட்டு இருக்குது, நம்மளுடைய ஒவ்வொரு அணுவிலையும் இருக்குது. அதுக்கு தான் சொல்கிறேனே, இந்த போதை பாதையில் போனவன், இந்த பதவி பட்டம் அரசியல் இந்த மாதிரி வந்து தன்னுடைய எண்ணங்களை முழுக்க நாசம் பண்ணவனுங்களுக்கு இது உணரவே உணர மாட்டான். அவன் கடைசி வரைக்கும் இந்த அற்ப சுகங்களை வந்து பெருசாக தூக்கி பிடிச்சிக்கிட்டே இருப்பான்.
அதனால தான் வந்து பல பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இல்லற யோக நிலையில் இந்த மாதிரியான அணுவை என்ரிச் பண்ணுற நிலையில் அவர்கள் வந்து தவநிலையில் செஞ்சிட்ருக்கிறாங்க. வெளியில் தெரியாது. இன்றைக்கி வந்து பல நாடுகளில் பல போர்கள் நடந்துக்கிட்டுது. அவங்கவுங்க வந்து பசியும் பட்டினின்னு செத்துட்ருக்குறாங்க. குண்டுகள் போட்டு தெரு முழுக்க வந்து பிணங்களாக இருப்பதெல்லாம் வந்து சொல்லிகிட்ருக்குறாங்க. ஆனால் இந்திய தேசத்தில் இன்றைக்கி வரைக்கும் தாங்கி பிடிக்கிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த அரசியல்வாதிகள்லாம் நினைக்கிறாங்க, நாம தான் இந்த பூமியை வந்து இந்த இந்திய தேசத்தை வந்து நாம் தூக்கி பிடிச்சிட்ருக்குறோம் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. இந்த தேசத்திலே தவநிலையிலே இருந்த மாபெரும் அந்த யோகிகள் தான் நம்ம பூமியை வந்து இந்திய தேசத்தை வந்து தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்கன்றது யாருக்குமே தெரியறது கிடையாது. ஏன் இந்தியாவுக்கு மட்டும் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்தது? ஏன் இந்தியா ஏன் ஒரு இயற்கை கால சூழ்நிலைகள் கூட எடுத்துக்கோங்க, முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் வந்து மிக இதமான எல்லோரும் நல்ல விதமான வாழக்கூடிய சூழ்நிலை எவ்வாறு வந்தது? எல்லாம் இந்த யோகிகள் செய்த அந்த வைப்ரேஷனுடைய வெளிப்பாடு தான். இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வந்து நம்மளுடைய செயல்பாடுகள் தான், நாங்கள் ஆட்சி பண்ணுறதுனால தான் வந்து மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, நாங்கள் வந்து இலவசங்களை கொடுக்கறதுனால தான் மக்கள் வந்து அப்படியே சீரும் சிறப்புமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இலவசங்களை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இயற்கை வளங்கள்லாம் சுரண்டி இந்த நாட்டை வந்து சுரண்டி சுரண்டி இந்த நாட்டை வந்து நாசம் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ சுரண்டினாலும் இந்த பூமி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் வாழ போகிறது இன்னும் கொஞ்ச காலம்தான். அதை அனுபவிக்கிறதுக்கு கூட உங்களுக்கு வந்து திராணி இருக்காது. அதுதான் நடக்க போகுது. அதனால் இந்த பூமியை தாங்கி பிடிப்பவர்கள் சித்த பெருமக்கள், யோகிகள், ஞானியர்கள். இன்றவர் இன்றளவும் அவர்களுடைய ஆன்மாக்கள் இந்த பூமியிலே இந்த பிரபஞ்சத்தில் கலந்துட்டு இந்த இந்தியா அப்படின்ற ஒரு தேசம், இந்த இந்தியாவிலேயே வந்து அந்த தென்னிந்தியா அப்படின்ற ஒரு இந்த நான்கு இது பார்த்தீங்களா, இந்த கர்நாடகா, ஆந்திரா, கேரளம், தமிழ்நாடு அப்படின்ற இந்த பகுதியில் தான் மிகப்பெரிய சித்த பெருமக்கள்லாம் வாழ்ந்து இந்த ஜீவசமாதி நிலையில் அடங்கியிருக்காங்க. இதை எந்த தலைவர்களுக்கும் தெரியாது. இன்றைக்கி ஆட்சி பண்ணுற எந்த தலைவர்களுக்கும் இந்த உணர்வு இருக்கவே இருக்காது. எத்தனையோ தலைவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அவர்களுக்கு வந்து போய் ஞானியர்கள்லாம் இதெல்லாம் உணர்த்தியிருக்காங்க, இல்லற யோகிகள் போய் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து அவர்கள் வந்து ஒரு பெரிய பொருட்டாகவே நினைக்காம அதை து துவேஷம் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் அவர்கள் மரணிக்கும் போது அவர்கள் அனுபவித்த அந்த ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அவரவர்களுடைய ஆன்மாக்கள் அனுபவிக்க தெரியும். அவர்கள் எந்த மாதிரியான மரணத்தை எழுதினாங்க, எவ்வளோ துன்பத்தை வந்து அனுபவிச்சுட்டு போனாங்கன்றது அவங்கவுங்களுக்கு தெரியும். இதே வந்து இது அவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லை, அநீதியாக அக்கிரமாக இந்த ஆன்மாவை துவேஷம் செய்து இந்த ஆன்மாவை துன்பப்படுத்தும் ஒவ்வொரு மனிதனும் நோய்வாய்ப்பட்டு சாவான். நோய் தான் நமக்கு காலன்.
யமன் வந்து எங்கேயோ இருக்கிறான்லாம் கிடையாது. யமன் வந்து மனதின் மூலமாக நமக்கு வேலை செஞ்சிட்ருக்கிறான். இந்த மனமாகப்பட்டது நன்னிலையை அடைஞ்சதுன்னா அவனே வந்து இறைவனாக மாறிடுறான். இந்த மனமாகப்பட்டது தீநிலையை அடைஞ்சது அப்படின்னா இது வந்து நமக்கு யமனாக மாறிடுது. இந்த ஒரு மிகப்பெரிய ரகசியம் இந்த உலக மக்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. தெரியும், ஆனால் தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. காரணம் என்னென்னா பணம். நாலு பேர் நம்மளை மதிக்கணும், நாலு பேர் நம்ம இடத்துக்கு போனோம் அப்படின்னா சரி கல்யாண வீட்டில் நான் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும், ஏழை வீட்டில் நான் தான் பணமாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு அகங்காரம் இந்த மனிதனுடைய மக் மனதில் பொதிஞ்சு இருக்கிறது. இதற்காகத்தான் இவ்வளவு ஆட்டம்லாம் இவங்க ஆடிட்டுருக்கிறாங்க. ஸோ இதை உணர்ந்து நம்முடைய உடம்பிலே நம்முடைய அந்த சித்த பெருமக்கள் ஞானியர்கள்லாம் சொன்ன அந்த தவநிலையை எய்தினோம்னா இந்த உடம்புல தவத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த உடம்புல இருக்கிற எல்லா செல்களும் உச்சியிலிருந்து பாதத்தில் இருக்கிற வரைக்கும் இருக்கிற எல்லா செல்களும் எப்படி வந்து நான் என்ரிச்மெண்ட் அப்படின்னு சொ ஆட்டம் என்ரிச்மெண்ட்னு சொன்னனோ அந்த மாதிரி ஒவ்வொரு செல்லும் தன்னுடைய உடம்பில் இருக்கிற கழிவுகளை நீக்கி விடுகிறது. இந்த கழிவுகளை நீக்கும்போது அதுதான் சொல்கிறேனே, யோகியாக போகிறவன் வந்து சாப்பாடு கூட இல்லாமல் அந்த ஃபாஸ்டிங் என்ற நிலையில் வந்து வாழ்வாங்க. எதை வந்து சாப்பிடுவாங்க? மூச்சு காற்றை வந்து சாப்பிடுவாங்க, இந்த பிராணனை சாப்பிடுவாங்க, சூரிய பிராணனையும் சாப்பிடுவாங்க. மூணு வேளை மூக்கு பிடிக்க வந்து மசாலா இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா அவன்லாம் யோகியாக முடியாது. கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கணும். மசாலா பொருளை உள்ளூரில் போனோம்னா அந்த இது மலமாக தான் மாறும், அது நாற்றம் தான் அடிக்கும், மழை ஜலம் நாற்றத்தோடு தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அன்றைய ஞானிகள் தன்னுடைய மனதை வந்து கட்டுப்படுத்தி அற்ப விஷயங்களுக்கு வந்து ஆசைப்படாமல் தன்னுடைய உடலையும் உயிரையும் அன்ற நூறு சதவீதம் பேணி பாதுகாத்து அதை வந்து எப்படி வந்து யுரேனியம் என்ரிச் பண்ணி ஆட்டம் பாம் தயாரிக்கிறாங்களோ அதே மாதிரி தன்னுடைய உடலையும் உயிரையும் தவநிலையிலே உடலிலே உஷ்ணத்தை ஏற்படுத்தி அமைதியான நிஷ்கலத்தமான ஒரு நிலையில் அவங்க இருந்தபோது அந்த உடம்பில் இருக்கின்ற அந்த அணுக்களாகப்பட்டது சுத்தமாக மாறிச்சு. அது வந்து தங்க நிறத்தில் தங்கமாக மாறிச்சு. உடம்புல இருக்கிற எல்லாம் தங்கம்னு சொல்லக்கூடாது, அதாவது உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு பிராணனாக மாறிச்சு. அதை தான் இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா உடம்புல வந்து ஓஜஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பரிசுத்த ஆவின்னு சொல்லிட்டு இந்த கிறிஸ்துவ மதத்தில் சொல்லுவாங்க. ஆக இந்த விதமான ஆவியாக இந்த உடம்பிலே அது என்ரிச்மெண்ட் ஆச்சுன்னா மட்டும்தான் இது அப்படியே வந்து மேல் நோக்கி போகும். அப்போ தான் வந்து அந்த உணர்வு எதில் எப்படி ஏறும், இந்த முதுகு தண்டத்தில் ஏறும் அப்படின்றாங்க ஞானியர்கள். அப்படியே முதுகு தண்டத்தில் அப்படியே சல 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 சலன்னு ஏறி மூளையில் இருக்கிற அந்த பீனியல் கிளாண்டை போய் அடையுன்றாங்க.
இந்த பக்கம் அப்படியே வந்து அது வந்து இந்த இடத்துல அண்ணாக்கு அப்படின்ற ஒரு இடத்துல போயிட்டு அந்த இடத்துல தங்கி அதிலிருந்து மேலே வந்து ட்ராவல் ஆகும். ஒரு நாடி இருக்கிறது. எங்கே? புருவ மத்தியத்துக்கும் அண்ணாக்கினூடே ஒரு நாடி இருக்கிறது. இதை வள்ளல் பிரான் சொல்கிறார். அந்த நாடி வந்து ஏன் வள்ளல் பிரான் வந்து கொடியை வந்து எப்படி வந்து மஞ்சளாகவும் வெள்ளையாகவும் கொடி ஒன்று சொல்லியிருப்பார் வள்ளல் பிரான். ஏன் அந்த மாதிரி சொன்னார்? அந்த நாடி அண்ணாக்கிலிருந்து உச்சியில் பீனியலுக்கு போகிற அந்த நாடி எப்படி இருக்கும்னா மஞ்சளும் அந்த வெள்ளையுமாக இருக்கிறதாம் அவர் பார்த்து சொல்லியிருக்கார். ஆக இப்படிப்பட்ட நிலை வந்து தன் நம்ம ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்குது. ஆக இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன சொன்னாங்க, டேய் இந்த எல்லா இன்பத்தையும் நீங்கள் அனுபவிங்க, ஆனால் ஒரு வரைமுறைக்கு உட்பட்டு அனுபவிங்க. உனக்கு தாம்பத்தியம் அனுபவிக்கணுமா, ஒரு பொண்டாட்டியோடு அனுபவி, அது போதும். அப்போவே நீ வந்து உணரலாம். எதை உணரலாம்? உள்ளுக்குள்ளே என்ன மாதிரியான விஷயம் இருக்கிறதோ அதை நீ உன்னுடைய மனைவியோடு உணரலாம். என்ன இந்த சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த ஓஜஸ் போயிட்டு உச்சியில் ஏறும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு பேரின்ப நிலை வரும். அதை தாண்டா உனக்கு வந்து சிற்றின்ப நிலையில் உன்னுடைய மனைவியோட போகம் பண்ணும் பொழுது உன்னுடைய விந்து சக்தி வெளியாகும் பொழுது ஒன்னஸ் என்று சொல்லக்கூடிய நான் இருக்கிறேனா என்ற உணர்வே இல்லாமல் உங்களுக்கு ஆகுது பார்த்தீங்களா? அது தாண்டா அந்த பேரின்ப நிலை. அந்த பேரின்ப நிலையை இந்த பூமியில் நீங்கள் அனுபவிக்கணுன்றதுக்காக தான் ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு சொல்லிட்டு வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் புரியாமல் தப்பிதமான உறவுகளெல்லாம் வச்சுக்கிட்டு தப்பிதமான இது பண்ணும்போது, நேற்று கூட வந்து ஒரு அற்புதமான ஒரு ஆர்டிக்கிள் படித்தேன். இப்போ எல்லாமே வந்து வைப்ரேஷன் தான். இப்போ வந்து ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் ஏற்படுத்தி சொன்னாங்க ரிஷிகள் அப்படின்னா, இப்போ ஒரு குடும்பம்ன்ற போது அந்த கணவன் மனைவி, மனைவி நல்லா இருக்கணும் கணவனும், கணவன் நல்லா இருக்கணும் மனைவியும் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நீங்கள் போயிட்டு டெய்லி ஹோட்டலில் சாப்பிடுங்க, உடம்பு கெட்டு போயிடும். ஆனால் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் வீட்டில் மனைவி கையால் அம்மா கையால் நம்ம சாப்பிட்றோம். இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் அம்மா கையால் சாப்பிட்றோம், உடம்புக்கு ஒரு பிரச்சனையும் ஆகிறதில்ல. அதுக்கப்புறம் மனைவி வந்துட்ட உடனே அவங்கக்கிட்ட வந்து ஒரு முந்நூ முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் சாப்பிட்றோம், உடம்பு எதுவும் கெடுறதில்லை. எதனால் அப்படின்னா அன்பு என்கின்ற அந்த வைப்ரேஷனை அந்த உணவோடு கலந்து கொடுப்பவங்க நம்முடைய குடும்பஸ்தர்கள். இதனால தான் இது வந்து மிகச் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடும்ப வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்புன்றதை வந்து ஞானியர்கள் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அன்புன்றது வந்து இங்கே தான் உங்களுக்கு வரும் அப்படின்ற. ஆக அந்த உணவில் அன்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்குறவங்க தாயும் மனைவியும். அதே போல் தாம்பத்தியம் என்று வந்துவிட்டால் மனைவி தாசியை போல் நமக்கு வந்து இப்போ சேவகம் செஞ்சு நமக்கு இருக்கிறாங்க. ஆனால் காசுக்காக வர்ற அந்த மாதிரி தாசியம் பண்ணுவாங்களா?
இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது திருடி திருடி சொத்து சேர்த்து வச்சுக்கிட்டு போனவனுடைய பசங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உழைப்பினுடைய பெருமையையும் பணத்தினுடைய அருமையும் தெரியாமல் இந்த மாதிரி தப்பிதமான விஷயங்களில் தான் போயிட்டு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து விடுகிறார்கள். கஷ்டப்பட்டு ஒரு ரூபாயை சம்பாரித்தோம்னா அதனுடைய கஷ்டம் தெரியும். இது வந்து நம்ம கஷ்டப்பட்டு எப்பவுமே ஒன்று சொல்கிறோம் பாருங்க, உழைச்சி சம்பாதிக்கிறவன் அந்த பணத்தை வந்து தப்பாக என்றைக்குமே பயன்படுத்த மாட்டான். அது வந்து உழைச்சி சம்பாதிச்சது, கஷ்டப்பட்டது. அதனால தான் வந்து கடினமாக நல்ல விதமாக உழைச்சி, ரொம்ப கடினமான ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி நல்ல விதமாக உழைச்சி சம்பாதிக்கிறவன். அன்றைக்கி வந்து அக்ரிகல்ச்சரில் வந்து விவசாயத்தில் வந்து சம்பாதிச்சவங்க எல்லோரும் யாருமே இந்த மாதிரியான தப்பிதமான விஷயங்கள்லாம் அதிகமாக போனது கிடையாது. அப்போ கூட அன்றைக்கி கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா தான் தந்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சொத்து சேர்த்து வச்சுருந்தா பிள்ளை வந்து அதை வந்து தரித்திரமாக செலவு பண்ணுவான் அப்படின்றது தான் ஒரு வரலாறாக இருக்குது. அதே மாதிரி தான் இன்றைய உலகத்துலேயும் சரி, ஊரை உல அடிச்சுட்டு என்ன நஞ்ச லாவண்யங்கள்லாம் பண்ணிவிட்டு சேர்த்து வச்சுட்டு போனவனுடைய பிள்ளைங்க எல்லாம் தப்பிதமாக தான் நடந்துகிட்ருக்குது. நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, பிரபஞ்சம்ன்றது ஒரு கணக்கு போடுது, மனிதர்கள் ஒரு கணக்கு போடுறாங்க, ஆனால் பிரபஞ்சம் மிகப்பெரிய கணக்கு போடுது. உடம்பு ஆரோக்கியம் கூட, நான் எல்லாத்துலேயும் சொல்லுவேன், உடம்பு ஆரோக்கியம் கூட உழைக்கிறவனுக்கு உடம்பு சந்தோஷமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். உழைக்காமல் உட்காந்துக்கிட்டு அடுத்தவனுடைய உழைப்பில் உட்காந்து சாப்பிட்றான் பார்த்தீங்களா, அவன் உடம்புலாம் அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்காது. காரணம் என்னென்னா, இறைவன் படைச்சதே அப்படி படைச்சி வச்சுருக்கான் நம்மளை. அடுத்தவனுக்கு நீ துரோகம் பண்ணுறியா, உனக்கு ரோகம் வந்துடும். உனக்கே நீ துரோகம் பண்ணுறியா, உனக்கு ரோகம் வந்துடும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. சரி, இந்த சின்ன சின்ன விஷயந்தான் இது, ஒன்றும் பெரிய கால்குலேஷன்லாம் படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. புதிய பொருளாதார திட்டம், நவீன பொருளாதார திட்டம், அடுத்தவனை ஏமாற்றணுன்றதுக்கு தான் எக்கனாமியில் வந்து ஆயிரம் டெஃபினிஷன்லாம் சொல்லிகிட்டு இருக்கணும். இந்த லைஃப் வந்து ரொம்ப சிம்பிள். நீ நல்ல விதமாக வாழ்ந்தினா உனக்கு நல்ல விதமான வாழ்க்கை. நீ வந்து அடுத்தவனையோ அல்லது உனக்கோ தனக்கோ பிறர்க்கோ நீ தீங்கு செய்தினா உனக்கு தீங்கு வரும். இதுதான் லைஃபினுடைய கால்குலேஷன், ரொம்ப சிம்பிளான கால்குலேஷன். இதுக்கு வந்து நீதிமன்றம் தேவையில்லை, காவல்துறை தேவையில்லை, வழக்கறிஞர்கள் தேவையில்லை. ஏன்னா வழக்காடு மன்றம் உள்ளுக்குள்ளே இருக்குது. நீ செய்கிற எல்லா முள்ளமாரித்தனமும் இந்த உள்ளுக்குள்ளே பதியுதுன்றதை நம்ம எல்லாரும் புரிஞ்சிக்கணும். ஐயோ அடுத்தவன் வந்து நம்ம பார்க்கல, நம்ம தப்பு செய்யலாம். ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் உன்னுடைய உடம்புக்குள்ளே இருந்து உனக்கு சக்தியை எவர் கொடுத்து கொண்டிருக்கிறாரோ அவர்தான் உன்னுடைய நீதிபதி. எவர் வந்து இந்த மூச்சு காத்து இல்லை நீ செத்து போயிட்டான், அவனை தூக்கி போய் அந்த பணத்தை தூக்கி போய் புதைங்கன்றாங்க பாருங்க, அப்போ உன்னோட நீதிபதி உன் உடம்புலேருந்து தூக்கி போயிட்டாருன்னு அர்த்தம்.
அப்போ அந்த தண்டனை, மரணம்ன்ற தண்டனை எதனால் தெரியுமா கொடுக்குறான்? நம்ம செய்த தவறுகள் தான். மரணம் என்பது மனிதனால், மனித மனங்களால், மனித செயல்களால் ஏற்படுத்தப்படுகிறன்றது தான் முடிந்த முடிவு. மரணம்ன்றது வந்து உன் நேச்சர் கிடையாது. மரணம்ன்றது செயற்கை. இறப்பு, பிறப்பு என்பது தான் நேச்சர், இறப்பு என்பது செயற்கை. ஆனால் இன்றைக்கி அந்த வாழ்க்கையை நம்ம விட்டுட்டு வெகு தொலைவு வந்துட்டோம். அதனால தான் வந்து இறப்பு என்பது மிக எளிமையானதாக ஆகிப்போச்சு. ரொம்ப இறப்பு எப்போ பிறந்தா இறக்க போகிறோம்பா, அந்த இறக்கிறதுக்குள்ளே நாம் எந்தெந்த விஷயத்தை எப்படி எப்படிலாம் அனுபவிக்கணுமோ அனுபவிச்சிடலாம். அதுதான் இன்றைய ஒரு தத்துவமாக இருக்குது. ஸோ இதை விட்டுட்டு உடச்சி வெளியில் யார் வராங்களோ அவங்க தான் ஞான நிலையை அடைய முடியும். அவங்க தான் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த அணுக்களை வந்து என்ரிச் பண்ண முடியும். அவங்க தான் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த அணுக்களை வந்து ஒளியாக மாற்ற முடியும். இது வந்து பிரபஞ்சத்துக்கு ஈக்குவலான ஒரு விஷயம். நாம் எல்லாம் சொல்கிறாங்க, நாம் எல்லாரும் இந்த நட்சத்திரங்கள்லேருந்து வந்த துகள்களால் உருவாக்கப்பட்ட உருவங்கள் தான் நம்ம எல்லாரும். ஒரு முடியை எடுத்து பார்க்குறான், அதில் மெக்னீசியம் இருக்குது, துத்தநாகம் இருக்குது, எல்லா இப்போ இதுவும் வந்து இந்த முடியை எடுத்து அந்த டிஎன்ஏவை பிரித்து பார்க்கும்போது இது எல்லாமே இருக்குது. அப்போ எங்கேருந்து வந்தது? இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திலேருந்து சக்தி வருகிறது. இந்த எண்ஜான் உடம்புகளில் உணர்வு வருகிறது, ஒவ்வொரு செல்களையும் உணர்வு வருகிறது. இந்த உணர்வு வந்து நமக்கு பிரம்மம் என்கின்ற சுக்கிலத்தை கொடுக்குது. இந்த சுக்கிலம் என்கின்ற விதையிலிருந்து பிறப்பு உண்டாகுது. இந்த பிறப்பை நாம் சரிவர புரிந்து கொண்டோமானால் பிறப்பை இறப்பில்லாமல் செய்கிற ஒரு நிலைக்கு நம்ம கொண்டு வந்துடலாம். மாறாக நான் அவன் மேலே அதிகாரம் செலுத்தணும், இவன் மேலே அதிகாரம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே இழந்து கொண்டிருக்கிறது இந்த உலகம், இல்லை உலக மக்கள். அப்போது பிறரை நீ நிர்வாகம் பண்ணுறன்ற அவசியம் கிடையாது. நம்மை நாம் நிர்வாகம் செய்து கொள்ள வேண்டும். நம்மை நாம் குற்றமற்றவர்களாக, என்ன எந்த விதமான தீய செயல்களும் தீய எண்ணங்களும் இல்லாதவர்களாக நம்மை நாம் நம்முடைய வாழ்வியலை நாம் கட்டமைத்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி கட்டமைச்சுக்கிட்டு நமக்குன்னு ஒரு குடும்பம், அன்பு, பிற உயிர்களும் நம்ம உயிர்கள் தான் அப்படின்ற அந்த ஒரு அற்புதமான ஒரு புரிதல் இந்த நிலையில் இந்த மனித உலகம் வாழ்ந்துச்சு அப்படின்னா, இன்றைக்கி போராளமாக வந்து அப்படியே வந்து இன அழிப்பு அப்படியெல்லாம் நடந்துட்டு ஆயுதங்களை செஞ்சு வச்சிட்டோன்றதுக்காக போரை பண்ணுறானுங்களே ஐயா. ஆயுதங்கள்லாம் எக்ஸ்பைரி ஆகி போய் பணம் இல்லாமல் போயிடுமா? அதுக்கு வந்து ஒரு போரை த உருவாக்கி உங்கள்கிட்ட அணுகுண்டு இருக்குது, நான் வந்து உன்னை வந்து காலி பண்ணிடுறேன், ஏன்னா நான் வந்து அஞ்சாயிரம் பத்தாயிரம் அணுகுண்டு வச்சுக்கலாம், ஏன்னா நான் வல்லரசு, ஆனால் நீ வந்து பிச்சைக்காரன், பிச்சைக்காரன் நாடு, ஆனால் உங்கள்கிட்ட நீ அணுகுண்டு இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த போர் தளவாடங்களை பிரயோகப்படுத்துறதுக்காக ஒரு போரை ஏற்படுத்துகிறானே, இவன் எவ்வளோ நாள் வாழ போகிறான்? கிடையாது. அப்போது பணம் அந்த எக்கனாமிக் ஸ்டேட்டஸ்லாம் எப்படி பாருங்கள், எல்லாமே இதுதான் புளிய புதிய பொருளாதாரம். அதனால தான் நான் வந்து இது ஒரு அடிமை பொருளாதார திட்டம்னு சொல்கிறது. மூணு வேளை சாப்பாடு, என்ன இருக்கிறதுக்கு இடம், நல்ல விதமாக வாழறதுக்கான ஒரு அமைப்பு, இது இருந்ததுன்னா போதும் இல்லை மனிதனுக்கு. எங்கேயோ பிரம்மாண்டமாக இல்லை யோசிக்கிறான். சரி, ஸோ இந்த உலகில் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இதை வந்து எல்லாருமே போற்றி ரொம்ப வணங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பிரம்மாண்டம் பிரம்மாண்டம், எது பிரம்மாண்டம்? மூச்சு போச்சுன்னா எது பிரம்மாண்டம்? ம் இந்த உலகத்தில் இத்தனை கடவுள்களை ஸ்தாபித்து வச்சுருக்காங்க, மூச்சு போச்சு, எந்த என்ன கடவுள் வந்து யாரும் நம்மளை காப்பாற்ற போகிறாரு? இங்கே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்கிறாரான்னா, கடவுள் என்பவன் உள்ளுக்குள்ளே ஒரு உணர்வு நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறான், ஒரு கான்சியஸ்னஸ் என்ற நிலையில் இருந்துட்டுருக்கிறான். நீங்கள் வண்டியில் எங்கேயாவது போகும்போது பின்னாடி வந்து வண்டி ஒருத்தன் வேகமாக வரானா உங்களையும் அறியாமல் நீங்கள் வண்டியை அப்படி திருப்புவீங்க. யார் நீங்களா பார்த்தீங்க? பின்னாடி கண்ணு போய் பார்த்துதா? இல்லை, உங்களுடைய ஒவ்வொரு செல்களும் உங்களை காப்பாற்றுவதற்கு அப்படி ஒதுக்கும். ஆனால் மாறா இந்த உடம்பை வந்து நாம் தீய எண்ணங்களால் வந்து நிறைச்சோம் அப்படின்னா, ப்ரோக்ராம் பண்ணோம் அப்படின்னா போட்டு தள்ளுறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அப்போ நமக்கான நீதிமன்றம் உள்ளுக்குள்ளே இருக்குது, நமக்கான வக்கீல் உள்ளுக்குள்ளே இருக்கிறார், காவல் உள்ளுக்குள்ளே இருக்குது, வெளியில் எதுவுமே கிடையாது. ஸோ இதை நாம் புரிந்து சிறப்பாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு சீரும் சிறப்பாக வாழ்ந்து நம்முடைய உடலிலே இருக்கின்ற அணுவை மிக சிறப்பானதொரு அணுவாக மாற்றி அதை ஒளி அணுக்களாக மாற்றி, பிறப்பு என்பது ஒரு சகாப்தமாக இருக்கின்றது, அதை நாம் இழக்காமல் மரணமில்லாத ஒரு பெருவாழ்வை நாம் அனைவரும் அனுபவிக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இயற்கை சக்தியை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.